ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகம் சீரியலோட அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே பத்மாவும் பார்வதியும் செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜானகியை போட்டு திட்டுறாங்க. இங்கே பாருங்கக்கா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. எப்போ இந்த மாயா இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்போலேருந்தே இந்த வீட்டில் இருந்த நிம்மதி எல்லாமே போச்சு. எது பிரச்சனை நடக்கும்னா முழுக்க முழுக்க நீங்கள் தான் அன்னி காரணம் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து அந்த இடத்துல ஜானகியை போட்டு திட்டுறாங்க. இங்கே பாரு பத்மா, ஏமா இப்படி புரியாமல் பேசிட்டு இருக்க? இங்கே பாரு, மாயா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. கண்டிப்பாக பத்திரமா வீடு திரும்பி வருவா. நீங்கள் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க. இங்கே பாருங்க, சீனுவே கல்யாணம் பண்ண போனாலும் கண்டிப்பா மாயா புத்தி சொல்லி அனுப்பி வைப்பா அப்படிங்கிறதும் இல்லை அண்ணி, அது வாய்ப்பே இல்லை. இங்க பாருங்க, இப்படிலாம் நடக்கும்னு எங்களுக்கும் சத்தியமா தெரியாது. இப்படி சீனு பண்ணுவான்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா தப்பி தவறி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாங்கன்னா நம்ம குடும்ப கௌரவமானோ எல்லாமே போயிடும். அப்படி போனா எல்லா பொறுப்பும் நீங்க தான் ஏத்துக்கணும். ஏன்னா உங்களால தான் மாயா இந்த வீட்டுக்கு வந்தா. அது சரி, அவங்க அம்மா புத்தி தானே அவளுக்கும் இருக்கும் அப்படின்னு பார்வதி வாய்க்கு வந்தபடி பேசினதும் ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. பார்வதி, என்னம்மா இது, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? இங்க பாருங்க, கண்டிப்பா தப்பா எதுவுமே நடக்காது அப்படின்னு ஜானகி வந்து சமாதானப்படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா சீனு வந்து கல்யாணம் பண்றதுக்காக அன்னைக்கு காலையில வந்து பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு மாலை அதே மாதிரி தாலிக்காயெல்லாம் வாங்கிட்டு நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. நம்ம சீனு வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த கோவிலில் பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து மணியை கூட்டிட்டு போகிறாங்க. மச்சான், கண்டிப்பாக இங்கே என் புள்ள இருக்க மாட்டான் மச்சான், நம்ம வேற எங்கேயாச்சும் தேடலாம் வாங்க அப்படின்னதும் கொஞ்சம் பொறுமையாக வாங்க மச்சான், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் கோவிலுக்கு தரணே வரணும், கண்டிப்பாக அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொன்னதும் ஐயோ இவரை தேடி கண்டுபிடிக்காம ஒரு வழி பண்ணாம விட மாட்டார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணியும் சிவா கூட இருந்து தேடுற மாதிரி நடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா எங்க தேடியும் சீனுவை காணும். அதே மாதிரி சீனுவும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து சீனுவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, கோவிலுக்கு வர சொன்னதுன்னு நினைச்சு. இந்த பக்கம் பார்த்தோம்னா சீனு கோவிலுக்கு வந்ததும் சிவாவை கண்டதும் உடனே மறைஞ்சிக்கிறாங்க. ஆனா மணி வந்து நம்ம சீனுவை பார்த்துடுறாங்க. மாப்பிள்ளை வாங்க இங்கால போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவை டைவர்ட் பண்ணி மணி அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சீனு வந்து கோவில் இருக்கிற ஐயர்கிட்ட தாலி மாலை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தால பொண்ணு வந்துருவாங்க, நான் ஏதோ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் பக்கத்துல இருக்கிற மலை உச்சியில போயிட்டு நின்னு மாயாவுக்கு வீடியோ கால் பண்றாங்க. சீனு என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ற அப்படின்னு கேட்டதும் உடனே சீனு வந்து இங்க பாரு மாயா, என்ன வெறும் வாய்வாட்டியா நான் சொன்னேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு நம்ம கல்யாணம் நடந்தே ஆகணும் மாயா. அப்படி மட்டும் கல்யாணம் நடக்கலைன்னா இங்கே நான் குதிச்சு செத்துடுவேன் அப்படின்னதும் மாயா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு சீனு, நீ தப்பு பண்ற சீனு, எல்லாம் புரிஞ்சுதான் பண்றியா? இங்க பாரு, சொல்றது கேளு, ஃபர்ஸ்ட் கீழே இறங்கி வா அப்படின்னதும் முடியாது மாயா, நீ இங்க வரணும், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும். இங்க பாரு, நான் பட்டு வேஷ்டி எல்லாம் கட்டி ரெடி ஆகி தான் இருக்கேன், நீ வந்தா மட்டும் போதும் மாயா, தாலி மாலை எல்லாமே வாங்கிட்டேன், இங்க எல்லாம் ரெடி ஆயிருக்கு, இங்க பாரு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. 8 மணி வரைக்கும் தான் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன். ஒருவேளை நீ வரலன்னா அடுத்த நொடியே நான் குதிச்சு செத்துடுவேன் மாயா அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து போனை வச்சதும் நம்ம மாயா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து சீனு சிவா மணி இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டதும் ஜானகி பத்மாலாம் சேர்ந்து ஒரு வழியா சமாளிச்சிருப்பாங்க. இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டு போகணும், மாப்பிள்ளை நம்ம கல்யாண பந்தல் நாட்டை இன்னும் போகலைன்னா என்னத்தை நினைப்பாங்க. இப்போ ராகு காலம், கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல நேரம் பார்த்து போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா நம்ம ஜானகிக்கு சிவாவும் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பாங்க, சீனு மாயாவோட இடத்துக்கு போகல, சீனு எப்படி இருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம்னு. இந்த விஷயத்தை ஜானகி பத்மா கிட்ட சொன்னதும் இருந்தாலும் எங்களுக்கு பயமா இருக்கு அனி அப்படின்னு பதட்டப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் பதட்டமா இருக்காங்க. இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் ஆச்சு, 3 பேரும் ஒரே டைம்ல வீட்டை விட்டு போயிருக்காங்கன்னா எனக்கு என்ன ஏதோ தப்பா தோணுது, உண்மையை சொல்லுங்க, அப்படி எங்க தான் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டதும் உடனே பார்வதி என்ன பண்றாங்கன்னா, அக்கா போதுக்கா, இதுக்கப்புறமும் நம்ம மாமா கிட்ட உண்மையை மறைச்சு ஒன்றும் ஆக போறதில்ல, உடனே நானே உண்மையெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னுட்டு பார்வதி என்ன பண்றாங்கன்னா நம்ம சீனு எழுதி வச்ச அந்த லெட்டரை எடுத்துட்டு வராங்க. இங்க பாருங்க மாமா, இந்த லெட்டரை படிங்க, எல்லாமே தெரியும் அப்படின்னதும் பார்வதி, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆமா சீனு இங்கால சிவா உண்மையை சொல்லுங்க, எங்க போயிருக்காங்க? இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் சீனு ஆசைப்பட்டு சாருவை வந்து கல்யாணம் பண்ண முடிவெடுக்கல, அவன் மாயாவை உயிருக்கு உயிரா விரும்புறான், சொல்ல போனா மாயாவை கல்யாணம் பண்றதுக்கு இந்த வீட்டை விட்டே போயிட்டான் அப்படின்னு சொன்னதும் ரகுரா ரமணி பாட்டி எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ ஜானகி பார்வதி கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னும் போது போதும் அக்கா போதும், உண்மையை மறைச்சி இனி என்ன ஆக போகுது, அதான் எல்லாம் முடிஞ்சு போகுதே அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து புரியாம நின்னுட்டு இருக்காங்க. என்ன பார்வதி சொல்றேன், இந்த லெட்டரை படிச்சு பாருங்க அப்படின்னதும் நம்ம ரகுராம் வந்து லெட்டரை வந்து படிச்சு பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆறாங்க. ஜானகி என்ன ஜானகி இதெல்லாம்? ஆமாங்க, சீனவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா காதலிச்சாங்க. இதே உண்மையை தான் நான் எப்படியாச்சும் உங்ககிட்ட சொல்லணும்னு முயற்சி பண்ணேன். அப்போ அந்த விஷயத்த பேசலான்னு எடுக்கும்போது தான் உங்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சுங்க, அதான் நான் சொல்லாமலே விட்டுட்டேன் அப்படின்னதும் ரமணி பாட்டிக்கும் நம்ம ரகுராமுக்கு என்ன பண்றேன்னே புரியல. என்ன ஜானகி இது, என்ன இது, இதை ஏன் ஜானகி ஆரம்பத்துல என்கிட்ட சொல்லல, இப்போ பாத்தியா ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட போகுது அப்படின்னதும் ஓஹோ அண்ணே அப்படின்னா ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கை தான் பாதிக்கப்பட போகுதுன்னு கவலைப்படுறே தவிர என் பொண்ணு அந்த மாயா மயக்கி கூட்டிட்டு போயிருக்கானே, இப்போ கூட நீ அந்த மாயாவை உயர்த்தி தான் பேசிட்டு இருக்கல்ல அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போட்டுறாங்க. பத்மா புரியாம பேசிட்டு இருக்காத ஜானகி, எனக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் விளக்கமா சொல்லு அப்படின்னு கேட்டதும் ஆரம்பத்திலிருந்து விட்டு கொடுத்தது வரைக்கும் நடந்த அத்தனை விஷயத்தையும் நம்ம மாயா பண்ண தியாகங்கள் எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம நம்ம ஜானகி சொல்லி முடிச்சிடுறாங்க. என்ன ஜானகி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டே, எல்லாம் நீங்க தாங்க காரணம், எங்க உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு தான் நான் சொல்லாமலே விட்டுட்டேன், குற்ற உணர்வுல தான் உண்மையை சொல்ல வந்தேன், அதுக்குள்ள எல்லாம் இப்படி ஆயிடுச்சுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, கண்டிப்பா சீனுவே கல்யாணம் பண்ண சம்மதிச்சாலும் நம்ம மாயா சம்மதிக்க மாட்டா, அவ புத்தி சொல்லி அனுப்பி வைப்பா அப்படின்னு சொல்லி ஜானகி உயர்வா பேசிட்டு இருக்காங்க. பாருங்க, நீ என்ன இது எல்லாரும் மாயாவே தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ என் பையன் தான் அந்த மாயாவை மயக்கி கல்யாணம் பண்ண போற ஆட்டோ எல்லாரும் என் பையன்லேயே தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, என் புள்ள அந்த மாயா வர வரைக்கும் நல்லா தான் இருந்தா, எப்போ அந்த மாயா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலும் அப்போல இருந்து என் புள்ள புள்ள மாதிரி இல்லை அண்ணே. இங்க பாருங்க, எதுவும் தப்பு நடந்தாலும் நம்ம குடும்ப கௌரவம் போறதா இருந்தாலும் அது அந்த மாயாவால தான். பெருசா உன் புள்ள மாயா பொண்ணுன்னு தத்தெல்லாம் எடுத்துட்டேன்னு இதெல்லாம் உனக்கு தேவையான சொல்லு, அது சரி அம்மா புத்தி தானே அந்த மாயாவுக்கும் இருக்கும் அப்படிங்கிறது. உடனே ரகுராம் வந்து பத்மாவை அடிக்கலான்னு போறாங்க. அப்போ ரமணி பாட்டி தடுத்து நிறுத்திடுறாங்க. இங்க பாரு, இன்னொரு வாட்டி மாயாவை பத்தி தப்பா பேசினா அவ்வளவுதான், பல்லுக்கிலாம் உடைஞ்சிடும். ஓஹோ, நேற்று வந்து மாயாவுக்காக கூட பிறந்த தங்கச்சி நீ அடிக்கலான்னு துணிஞ்சிட்டலன்னு ஒரு தாயோட வேதனை உனக்கு புரியாது அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு, இப்ப வரைக்கும் இந்த ஜானகி சொன்ன விஷயத்துல இருந்து யோசிச்சு பாரு, முழுக்க முழுக்க தப்பு சீனுல மட்டும்தான். மாயா தன்னோட காதலை வந்து தியாகம் பண்ணிருக்கா, ஒரே வீட்டுல இருந்தும் தன்னோட காதலை தியாகம் பண்ணி நம்ம குடும்ப கௌரவத்தை பெருசா நினைச்சிருக்கா. இந்த கல்யாணத்துல குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீட்டை விட்டு தானா கூட போயிருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, சீனு வந்து இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இவ்வளவு பச்சை துரோகியா நடந்திருக்கானே, நான் எத்தனை வருஷமா அவனை வளர்த்துருக்கேன், ஒரே வீட்டுல இருந்துட்டு நம்ம குடும்ப கௌரவம் போனாலும் பரவாயில்ல, தன்னோட காதல் தான் முக்கியம்னு அழைச்சிட்டு இருக்கான். ஆனா மாயா நேற்று வந்த பொண்ணு தன்னோட வாழ்க்கையை நமக்காக தியாகம் பண்ணிருக்கா, அப்படிப்பட்ட பொண்ணு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, சீனு தப்பான முடிவெடுத்தாலும் என் பொண்ணு மாயா தப்பான முடிவெடுக்க மாட்டா. ஏன்னா அவ என்னோட பொண்ணு, என்னோட ரத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா எப்பவுமே மாயாவை என் சொந்த பொண்ணா தான் நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா என் பொண்ணு தப்பு பண்ண மாட்டா. அதே மாதிரி சீனு வீடு வருவான். இங்க பாரு, முகூர்த்தம் குறிச்சி நேரப்படி கண்டிப்பா சீனுவுக்கு சாருவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இன்னொரு வாட்டி மாயாவை பத்தி தப்பா பேசினா அவ்வளவுதான் என்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா வந்து வெளுத்து எடுத்துடுறாங்க. ஸோ பத்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது. ஆனா மாயா என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தனா வந்து என்ன ஆச்சு மாயா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிறது இங்க பாரு அப்படின்னுட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னதும் தனா வந்து அதிர்ச்சி வராங்க. ஐயோ என்ன மாயா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, சரி வா எப்படியாச்சும் நம்ம மாமா இருக்கிற இடத்துக்கு போகலாம், அவரை காப்பாற்றணும் இல்லையா அப்படின்னதும் உடனே மாயாவும் தனாவும் அடிச்சு பிடிச்சி சீனு இருக்கிற இடத்துக்கு போறாங்க. இந்த பக்கம் நம்ம சீனுவுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க மாயா. இங்க பாரு சீனு, நான் அங்கதான் கிளம்பி வர, தப்பான முடிவு எடுத்துறாத ப்ளீஸ் அப்படின்னதும் இங்க பாரு நீ வந்தா கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா அடுத்த நொடியை நான் குதிச்சிடுவான் அப்படின்னு சொன்னதும் உடனே மாயா வந்து இங்க பாரு பைத்தியக்காரத்தனமா பண்ணிடாதேங்கிற மாதிரி நம்ம கிடந்து.